இந்த CBI வழக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டதே செல்லுமா செல்லாதா என்ற நிலை இருக்கிறது. தமிழக அரசு மேல்முறையீட்டுக்கு சென்று CBI விசாரணை கேட்ட 3 பேரில் 2 பேர் வந்து ஃபோர்ஜரி பெட்டிஷன், அதை வைத்துக் கொண்டு CBI விசாரணைக்கு உத்தரவிட முடியாது என்றுதான் இதே இந்த CBI விசாரணைக்கு உத்தரவிட்ட மகேஸ்வரி அவர்கள். CBI சும்மா இருக்க முடியாது. CBI இன்னைக்கு FIR போட்டிருக்காங்கன்னு இப்போ கேள்விப்பட்டிருக்கோம். எஃப்ஐஆர்ல என்னென்ன போட்டிருக்காங்க, எப்படி போட்டிருக்காங்க, விஜய் பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறதா, யார் யார் பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறது, இந்த எஃப்ஐஆர்ல பேஸ் பண்ணி விசாரணை நடக்கும் பொழுது இந்த CBI விசாரணைக்கு அழைக்கப்பட வேண்டும். விஜய் உட்பட விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் எல்லாம் இந்த விசாரணைக்கு அழைக்கப்பட வேண்டும். ஜனநாயகத்தினுடைய படத்தினுடைய ஷூட்டிங்கினுடைய கடைசி பகுதி இங்கே ஷூட் பண்ணப்பட்டிருக்கிறது என்ற நிலை அறிந்தால் ஜனநாயகம் படம் தடை செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த படம் தடை செய்யப்பட்டால் அமித்ஷாவிடம் கைகட்டி நிற்க வேண்டிய நிலை ஏற்படும். CBI வந்து மென்மேலும் ஒருவேளை இவர்கள் வந்து டேட்டாவை எடுத்து வைப்பதில் அமித்ஷா ரொம்ப திறமைசாலி, எல்லா டேட்டாவும் கலெக்ட் பண்ணி வச்சுக்குவாங்க, ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. அதை வைத்து மிரட்டுவார்கள், மிரட்டி தங்கள் பக்கம் அவரை வர வைப்பார்கள்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய டாக்டர் பொன்ராஜ் சார். சார் வணக்கம்.
வணக்கம்பா.
சார், சற்று முன்னதாக வந்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தியை நம்ம பார்க்கிறோம். CBI FIR வந்து பதிவு செய்து கரூரில் இருக்கக்கூடிய இந்த குற்றவியல் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருப்பதாகவும், அது தற்போது மதுரை கிளைக்கு கூட மாறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. கடந்த வாரம் CBI களத்திற்கு இறங்கி கரூருக்கு அந்த ஸ்டாம்பீட் நடந்த சம்பவம் இடத்திற்கு சென்று கள ஆய்வு செய்ததாகவும், அதே போல ஏற்கனவே உயர் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டிருந்த அஸ்ரா கர்க்னுடைய அந்த எஸ்ஐடியிலிருந்து பல தரவுகளை பெற்றதாகவும் நம்ம கடந்த காலத்து தகவல்லாம் பார்த்தோம். இப்போது வந்திருக்கக்கூடிய செய்திகள் பார்க்கிறோம், FIR பதிவு செய்திருப்பதாக பல முன்னெடுப்புகள் அது அதிவேகமாக சென்று கொண்டிருப்பதாக தெரிகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த CBI-யினுடைய ஃபர்தர் ஆக்ஷன்ஸ்?
CBI அவங்களுடைய கடமையை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. இந்த CBI வழக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டதே செல்லுமா செல்லாதா என்ற நிலை இருக்கிறது. தமிழக அரசு மேல்முறையீட்டுக்கு சென்று CBI விசாரணை கேட்ட 3 பேரில் 2 பேர் வந்து ஃபோர்ஜரி பெட்டிஷன் என்று நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஒருத்தர் தமிழக அரசின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அதை வைத்துக் கொண்டு CBI விசாரணைக்கு உத்தரவிட முடியாது என்றுதான் இதே இந்த CBI விசாரணைக்கு உத்தரவிட்ட மகேஸ்வரி அவர்கள் அலகாபாத் உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிட்ட ஒரு கேஸை ரத்து செய்தவர் இதே மகேஸ்வரி. 2 நாட்களுக்கு பிறகு விஜய் கேஸுக்கு CBI உத்தரவிட்ட 2 நாட்களுக்கு பிறகு மகேஸ்வரி அலகாபாத்திற்கு ஒரு அளவுகோல், தமிழகத்திற்கு ஒரு அளவுகோல் என்று உத்தரவிட்டார். இதே வந்து சேலஞ்ச் பண்ணக்கூடிய நிலையில் தமிழக அரசு சேலஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனவே அது சேலஞ்ச் பண்ணி அதனுடைய முடிவு வர்ற வரைக்கும் CBI சும்மா இருக்க முடியாது. CBI இன்னைக்கு FIR போட்டிருக்காங்கன்னு இப்போ கேள்விப்பட்டிருக்கோம். எஃப்ஐஆர்ல என்னென்ன போட்டிருக்காங்க, எப்படி போட்டிருக்காங்க, விஜய் பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறதா, யார் யார் பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் வந்து தெரிய வரும். தெரிய வந்த பிறகுதான் நம்ம வந்து ஒரு இது எந்த அளவுக்கு சீரியஸாக இருக்காங்கன்னு தெரியும். வந்த உடனே சார்ஜ் எடுத்த உடனே 2 நாள் 3 நாள் விசாரணை பண்ணாங்களா இல்லைன்னு தெரியல, FIR போட்டாங்க. இந்த FIR இந்த டீட்டெயில்ஸ் வரட்டும், வந்த பிறகு பார்க்கலாம். ஒன்று. ரெண்டாவது, இந்த எஃப்ஐஆர்ல பேஸ் பண்ணி விசாரணை நடக்கும் பொழுது இந்த CBI விசாரணைக்கு அழைக்கப்பட வேண்டும். விஜய் உட்பட விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அருண்குமார், அருண்ராஜ் IRS, அப்புறம் வந்து ஜான் ஆரோக்கியசாமி, இதுக்கு பிளான் பண்ணி கொடுத்த ஜான் ஆரோக்கியசாமி, அப்புறம் வந்து ராஜ்மோகன் போன்றவர்களெல்லாம் இந்த விசாரணைக்கு அழைக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜனநாயகன் படத்தினுடைய டைரக்டர் வினோத் அவரும் வந்து கேரவனுக்குள்ள இருந்ததாக சொல்லப்படுகிறது, அவரும் விசாரணைக்கு அழைக்கப்பட வேண்டும். அப்புறம் இந்த ஜெகதீஷ் PRO, விஜயனுடைய PRO Jagadish, cinema PRO, அவரும் விசாரணைக்கு அழைக்கப்பட வேண்டும். கார்ல பஸ்ல இருந்த அத்தனை பேருமே விசாரணைக்கு அழைக்கப்பட்டு 18 கேமராக்கள் மூலமாக ஜனநாயகன் படம் ஷூட்டிங் எடுத்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. அதையும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வார்களா இல்லையா என்பதெல்லாம் தெரிந்து இதெல்லாம் அவங்களுடைய அந்த பஸ்ஸை பறிமுதல் செய்து ஹார்ட் டிஸ்கை பறிமுதல் செய்து இந்த வேலைகள்லாம் இனிமேல் வந்து CBI செய்யும் என்று நம்புகிறோம். CBI செய்தால் அதனுடைய டேட்டாவெல்லாம் முழுமையாக சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த 60 ட்ரோன் கேமராக்கள் யாரால் பயன்படுத்தினார்கள் என்ற அத்தனை ட்ரோன் கேமராவுடைய ஃபுட்டேஜ் இது எல்லாத்தையும் வாங்கி ஆய்வு செய்து இது சதி செயல் இருக்கிறதா, இது யாராவது சதி செயலில் ஈடுபட்டிருக்கிறார்களா என்பதெல்லாம் கண்டறிந்து இதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் சதி செயலில் ஈடுபட்டிருந்தால் அவர்களையும் அரெஸ்ட் பண்ணி இந்த வேலையெல்லாம் வந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. எனவே சிபிஐக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. ஸோ இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் திரு விஜய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, ஜனநாயகத்தினுடைய படத்தினுடைய ஷூட்டிங்கினுடைய கடைசி பகுதி இங்கே ஷூட் பண்ணப்பட்டிருக்கிறது என்ற நிலை அறிந்தால் ஜனநாயகம் படம் தடை செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே எப்படி தலைவன் படத்தை, தலைவா படத்தை தடை செய்த பொழுது ஜெயலலிதாவிடம் கைகட்டி விஜய் நின்றாரோ, அதே போல இந்த படம் தடை செய்யப்பட்டால் அமித்ஷாவிடம் கைகட்டி நிற்க வேண்டிய நிலை ஏற்படும். அது ஏற்படுமா இல்லையா என்பது அரசியலை பொறுத்தது. அமித்ஷா அவர்களது திட்டத்தின்படி விஜய் உடன்பட்டால் கண்டிப்பாக இத்தனை டேட்டாலாம் கலெக்ட் பண்ணிடுவாங்க. CBI அத்தனை டேட்டாவும் கலெக்ட் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா டேட்டா கலெக்ட் பண்ண தானே மிரட்ட முடியும். அப்ப ஒட்டுமொத்தமா இவர்களை அத்தனை டேட்டாவும் எடுத்து இதுவரை SIT ஒரு நபர் அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஆணையம் கலெக்ட் பண்ண டேட்டாஸ், SIT collect பண்ண டேட்டாஸ் எல்லாத்தையும் வாங்கி இவங்க இப்போ FIR போட்டிருக்காங்க. இனிமேல் இவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை பொறுத்து தான் இதனுடைய வழக்கு எந்த திசையில் செல்கிறது என்பதை பற்றி நாம் உறுதியாக முடிவெடுக்க முடியும்.
இந்த ஸ்டாம்பீட்டுக்கு மறுநாளே ஒரு வலதுசாரி பத்திரிகையாளர், பேர் குறிப்பிட விரும்பல, அவர் சொல்றாரு, விஜய் NDA உடன் வந்தால்தான் இதற்கு தீர்வு கிடைக்கும், அவருக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும்ன்றாரு. அம்மையார் தமிழிசை ஓப்பனாகவே NDAக்கு வரணும்னு அழைச்சாங்க. ஆசீர்வாதம் ஆச்சாரியார் பாஜகவினுடைய தேசிய செயலாளர் அவர் வந்து அழைச்சாரு. அதுக்கப்புறம் CBI-யினுடைய அந்த வழக்கு டிரான்ஸ்பர் ஆனது வந்து எந்த அளவுக்கு அது துரிதப்படுத்தப்பட்டு உச்சநீதிமன்றத்துல வந்து எப்படியெல்லாம் வந்து அது வாதங்கள், பிறல் சாட்சி, இது சம்பந்தமான பல விஷயங்கள் நம்ம அலசி ஆராய்ஞ்சிட்டோம். இந்த பார் அண்ட் பெஞ்சின் அந்த சொல்லக்கூடிய அந்த ஒரு வெப்சைட்ல ஒரு மூத்த வழக்கறிஞர், உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் ரிச்சர்ட்சன் வில்சன் வந்து அவ்வளவு தெளிவா சொல்லியிருக்கிறாரு. இவ்வளவு சதி வலைகளோடு CBI-க்கு போயிருக்கு அப்படின்னா நீதி கிடைக்குமா? 41 குடும்பங்களுக்கு முதலில் நீதி கிடைக்குமா? விஜய் அவர்கள் விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே முன்வைக்கப்படுகிறது.
விஜய் வந்து ஆதவர்ஜுனா எப்படி விஜய் அடகு வச்சிருக்காருன்னு தெரியாது நமக்கு. விஜய் அடகு வைக்கப்பட்டு விட்டார். குருமூர்த்தி மூலமாக விஜய் வந்து பேசப்பட்ட இது டீல் முடித்து விட்டு அது ஆதவர்ஜுனாவை அனுப்பி அங்க வந்து பிஜேபி வழக்கறிஞர்கள் மூலமாக வாதாடி பில்கிஸ் பானு கொலை வழக்குல குற்றஞ்சாட்டப்பட்டு தண்டனை பெற்ற 11 கைதிகளை முன்கூட்டியே விடுதலை செய்து அமித்ஷாவினுடைய செல்லப்பிள்ளையாக மாறிய அஜய் ரஸ்தோகி தான் இந்த விசாரணை ஆணையத்தினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்பதிலிருந்தே தெரியும், தெளிவாக தெரியும் இது வந்து பிஜேபியினுடைய அரசியல் சித்து விளையாட்டு என்று. எனவே அந்த அரசியல் சித்து விளையாட்டிற்கு பலிகடா ஆகிவிட்ட பின்பு CBI வந்து மேன்மேலும் ஒருவேளை இவர்கள் வந்து டேட்டாவை எடுத்து வைப்பதில் அமித்ஷா ரொம்ப திறமைசாலி, எல்லா டேட்டாவும் கலெக்ட் பண்ணி வச்சுக்குவாங்க, ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. அதை வைத்து மிரட்டுவார்கள், மிரட்டி தங்கள் பக்கம் அவரை வர வைப்பார்கள், இல்லை தங்கள் சதி ஆலோசனைக்கு ஏற்றால் போல அவரை தனியாக நிறுத்துவார்கள், இல்லை என்றால் அதிமுகவுடன் சேர்ந்து நிறுத்துவார்கள், இல்லை என்றால் பிஜேபியுடைய வலையில் விட வைப்பார்கள். இது எல்லாமே நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே வந்து இது எப்படி அரசியல் செல்கிறது என்பதை பொறுத்து இன்றைக்கு பொறியில் சிக்கிய எலி போல சிங்கம் என்பது எலியாக மாறி நிற்கிறது.
இந்த சிங்கம் வெறும் நடிப்பு சிங்கம், இது எலி போல மாறி இன்னைக்கு அமித்ஷாவுடைய டிராப்ல விழுந்திருக்கு. இன்றைக்கு இத்தனை தில்லுமுள்ளுகள், இத்தனைக்கும் மேல ஒரு நபர் சிபிஐ விசாரணை கேட்டார் என்பதற்காக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக்கூடாது என்று சொன்ன மகேஸ்வரி அவர்கள் அதற்கு 2 நாளைக்கு முன்புதான் ஒரு நபர் கேட்டார், 2 பேர் ஃபோர்ஜரி பெட்டிஷன் மூலமாக வந்ததை வைத்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுகிறார் என்று சொன்னால் இதன் பின்னணியில் என்ன இருக்கிறது என்பதை பற்றி இன்றைக்கு பல்வேறு ஊடகங்கள் விமர்சித்து எழுத தொடங்கிவிட்டார்கள். விமர்சித்து இந்த தீர்ப்பை விமர்சித்து எழுத தொடங்கிவிட்டார்கள். இதற்கு பின்பு செயல்படக்கூடிய அரசியல், பிஜேபியினுடைய அரசியலை இன்றைக்கு அனைவருமே அக்குவேராக ஆணிவேராக பீத்து மேய்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நமக்கு தெரிந்ததெல்லாம் வந்து விஜய் என்ற ஒரு நடிகை பிம்பம், இது சேர்க்கப்பட்ட கூட்டம், இது தானாக சேர்ந்த கூட்டம் அல்ல என்ற பிம்பம் பெரிதாகப்பட்டு இன்றைக்கு 41 பேர் மரணத்தில் இந்த பலூன் வெடித்து சிதறி இருக்கிறது. விஜயனுடைய பிம்பம் சுக்குநூறாக நொறுங்கி இருக்கிறது. எனவே வந்து உருவாக்கிய பிஜேபியை இன்றைக்கு வந்து தத்தெடுக்க வேண்டிய நிலை, பிஜேபி விஜய் பிஜேபியுடைய டிவிகேவை தத்தெடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே டிவிகே இனமும் சிறுபான்மை மக்களும் பொதுமக்களும் தலித் இளைஞர்களும் இனிமேலும் விஜயை நம்புவார்கள் என்ற, பொதுமக்கள் விஜயை நம்புவார்கள் என்ற நிலையெல்லாம் மாறி போய்விட்டது. கரூர் மரணத்திற்கு 41 பேர் மரணத்திற்கு முன், கரூர் 41 பேர் மரணத்திற்கு பின் என்ற சூழல் உருவாகி இருக்கிறது. எனவே விஜய் வந்து ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் இன்றைக்கு 4% பல்லளித்துக் கொண்டு நிற்கிறது என்றுதான், 4-6% தான் மேக்சிமம் அவரது ரசிகர்கள் ஓட்டு, இதைத்தான் வாங்க முடியுமே ஒழிய பொதுமக்களது ஓட்டை இனிமேல் வாங்க முடியாது, வாக்கை பெற முடியாது என்ற நிலை இன்றைக்கு விஜய்க்கு ஏற்பட்டிருக்கிறது. அதை வைத்து ஒரு பிம்பத்தை ஊதி 20% விஜய்க்கு இன்னமும் செல்வாக்கு குறையவில்லை, இன்னமும் மரணத்திற்கு பின்பு விஜய்க்கு செல்வாக்கு இருக்கிறது என்றெல்லாம் ஊதி பெரிதாக்கி அவர்களை வைத்து அரசியல் செய்ய நினைக்கிறது பிஜேபி. அதற்கு அடிபோகிறது அதிமுக. அதிமுகவினுடைய அழைப்பு அதனுடைய அதிமுகவுடைய பலவீனத்தை அப்பட்டமாக வெளிப்படையாக காட்டுகிறது. எனவே இவர்கள் விஜய் 41 பேர் மரணத்திற்கு நீதி எங்கே கிடைக்கப் போகிறது? ஹத்ரஸ்ல போலே பாபா இப்ப பார்க்க சென்று இறந்த 121 பேருக்கு என்ன நீதி கிடைத்ததோ, பரலோகம் போனதை தவிர அவர்களுக்கு எந்த நீதியும் கிடைக்கவில்லை, இழப்பீடு தொகை கூட கிடைக்கவில்லை. எனவே அதே நிலைமைதான் இந்த 41 பேருக்கு மரணத்திற்கும் கிடைக்கும். இவர்களுக்காவது 30 லட்சம் கிடைத்திருக்கிறது என்ற சந்தோஷத்தோடு உயிரை தியாகம் பண்ணுவதற்கு பண்ணியதனால் 30 லட்சம் கிடைத்திருக்கிறது. அவர்கள் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, அதனால செத்து போயிட்டாங்க என்று வேணா வாங்கலாம். இது ஆண்களுக்கு பொருந்தும். பெண்கள் போய் செத்துருக்காங்களே, குழந்தைகள் செத்துருக்காங்களே, அந்த பாவங்கள்லாம் யாருக்கு யாருக்கு சென்று சேரும்? எனவே இவர்கள் வந்து விஜய் சென்றால் மரணம் இலவசம் என்ற நிலை, விஜய் வந்தால் லாக்டவுன் போடணும்னு ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்கல்ல டிஜிபிட்ட போய்.
ஆமா.
விஜய் வந்தா சைனா பிரசிடென்ட்டுக்கு வரக்கூடிய பாதுகாப்பு, ட்ரம்ப்புக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு, கிரீன் காரிடார், 1 கிலோமீட்டருக்கு யாரும் மீடியா பர்சன் வரக்கூடாது, தொண்டர்கள் வரக்கூடாது, வந்தா அடித்து விரட்ட வேண்டும் என்றெல்லாம் விஜய் தொண்டர்கள் மேல் கரிசனம் உள்ள விஜய் ஒரு பெட்டிஷன் கொடுத்திருக்காரு. அது மாதிரி அப்ப எப்ப நடக்கும் அப்படின்னா லாக்டவுன் போட்டால் தான் நடக்கும். கொரோனா வந்தா லாக்டவுன் போடுவாங்க, லாக்டவுன் பண்ணா மரணம் ஏற்படும். விஜய் வந்தா லாக்டவுன் போடணும், லாக்டவுன் பண்ணா மரணம் ஏற்படும். எனவே இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கள யதார்த்தம்.
சார், நீங்க பிஜேபியால வந்து த்ரெட்டன் வரும். பிஜேபி வந்து இப்படி வந்து காய்கள நகர்த்தும் அப்படின்ற மாரி நீங்க சொல்றீங்க. ஆனா அதிமுக என்ன சொல்லுதுன்னா, மீண்டும் திமுக ஆட்சி வந்துச்சுன்னா, கடவுளே நினைச்சாலும் மக்களையும் தவெகவையும் காப்பாத்தவே முடியாது. எனவே விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு வந்துரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம் ம்
அப்போ அதிமுக கூட்டணிக்கு வந்தா தான் விஜய்க்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை நிலவுமா? அப்படின்னு ஆர்.பி. உதயகுமார் சொல்றாரு.
ஆர்.வி. உதயகுமார் பேச்செல்லாம் நீங்க ஒரு பேச்சுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படிங்க? வந்து அவர் வந்து ஒரு ஜெயலலிதா இருக்கும்போது காலைல செருப்பு போடாம வந்து ஜோக் பண்ணாரு.
ம்.
சசிகலா அம்மா படத்தை வச்சுக்கிட்டு அம்மா தான் எனக்கு தலைவின்னாரு. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் முதலமைச்சர் பதவி நீக்கணும், சசிகலா அம்மா தான் தலைவின்னாரு. இன்னைக்கு அதையும் தூக்கி போட்டு எடப்பாடி தான் தலைவின்னு உள்ள போயிட்டாரு. எனவே வந்து ஆர்.வி. உதயகுமார் வந்து அவரது பேச்சு, அவரது பேட்டி, அவரது அறிக்கை வந்து அதிமுக மிக மிக பலவீனமான நிலையில் இருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாக அப்பட்டமாக காண்பிக்கிறது என்பது புரிந்துவிட்டது. அவர்களுக்கு கண்டிப்பாக எடப்பாடியை வைத்து ஜெயிக்க முடியாது என்ற நிலைக்கு ஆர்.வி. உதயகுமார் வந்துவிட்டார். எனவே இனிமேல் எடப்பாடியை மட்டும் நம்பி ஜெயிக்க முடியாது, விஜய் வந்தால்தான் நாம் கரையேற முடியும் என்ற நிலையில் அதிமுக இருக்கிறது என்பதை அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளரே இன்றைக்கு வெளியில் போட்டு உடைத்து விட்டார் என்றுதான் நாம் கருத வேண்டியிருக்கிறது. எனவே வந்து திடீரென்று எடப்பாடி படத்தை தூக்கி வைத்துவிட்டு விஜய் படத்தை மாட்டிக்கொண்டு விஜயுடன் சேர்ந்தாலும் சேர்ந்து விடுவார். எனவே ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் அப்படிப்பட்ட நிலையை எடுக்கக்கூடியவர் தான். எங்கு வெற்றி கிடைக்கிறதோ, எங்கு ஆட்சி வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கு செல்லக்கூடியவர் தான் அவர். எனவே வந்து அவரது கருத்துக்களை எல்லாம் நாம் பொருட்படுத்த தேவையில்லை. இருந்தும் அவர்களது உள்ள கிடக்கை வெளியே வருகிறது. எடப்பாடியை வைத்து இனிமேல் ஜெயிக்க முடியாது, எடப்பாடியை மட்டும் வைத்துக் கொண்டு பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியால் வெல்ல முடியாது, விஜய் வந்தால் தான் நாம் கரையேற முடியும் என்ற நிலைக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள் என்பதுதான் ஆர்.வி. உதயகுமாரன் பேட்டி தெளிவாக்குகிறது. எனவே வந்து அவர்கள் வந்து விஜயால் அதிமுகவுக்கு நன்மை ஏற்படுமே ஒழிய அதிமுகவால் விஜய்க்கு எந்த நன்மையும் வராது. அதிமுகவோடு சேர்ந்தால் துணை முதலமைச்சர் பதவி வேண்டுமானால் ஒருவேளை ஜெயித்தால், கூட்டணி ஜெயித்தால் கிடைக்கலாம். ஆனால் விஜயனுடைய அரசியல் வாழ்க்கை அத்தோடு முடிந்துவிடும். பிஜேபியுடனும் அதிமுகவுடனும் விஜய் சேர்ந்தால் விஜயனுடைய அரசியல் வாழ்க்கை அத்தோடு முடிந்துவிடும். அதற்கு பின்பு அவர் வந்து ஊழலை பற்றியோ மதவாதத்தை பற்றியோ அவர் வந்து பேசுவதற்கு லாயக்கற்றவர், தகுதியற்றவர் என்ற நிலைக்கு விஜய் சென்று விடுவார். அந்த நிலை வரும் பொழுது அவர் சினிமாவில் தான் திரும்பி நடிக்க வேண்டிய ஒழிய அரசியல் கட்சி நடத்த முடியாது.
சார், அவர் திமுகவால எப்படி சார் அச்சுறுத்தல் வரும் அப்படின்ற மாரி சொல்றாரு. இப்போ நீங்க விசாரணை பார்த்தோம் அப்படின்னா, CBI வசம் போயிருக்கு. நீங்க சொல்றது படி பார்த்தோம்னா, கடந்த காலத்துல வரலாறுல நம்ம பார்த்திருக்கோம். CBI வச்சு அப்போசிஷன் லீடர்ஸ எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. உதயகுமார் அவர்கள் எத கருத்துல வச்சு சொல்றாரு? இந்த மாரி திமுக உங்கள வந்து சும்மா விடாது, கபலீகரம் பண்ணிடும். தவெக கட்சிங்க கடவுளால கூட காப்பாத்த முடியாதுங்கிறாரு. எத மீன் பண்ணி சொல்றாரு அவரு?
திமுக உண்மையிலேயே விஜய்க்கு ஹெல்ப் பண்ணிருக்கு.
ம்.
திமுக விஜய்க்கு வந்து எந்த நடவடிக்கை எடுக்காம விஜய்க்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்கு. நடவடிக்கை எடுத்திருந்தா கரூரை தாண்டறதுக்கு முன்னாலே விஜய் அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். கரூரை தாண்டறதுக்கு முன்னாலே பஸ்ஸை சீஸ் பண்ணிருக்கலாம். அந்த 6 பேரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கலாம். ஜெயலலிதா இருந்தா செஞ்சிருப்பாங்க. அதை செய்யாமல் எந்தவித நடவடிக்கை எடுக்காமல் FIRல கூட பேரை போடாமல் ஒருதலைபட்சமாக திமுகவினுடைய காவல்துறை செயல்பட்டிருக்கிறது. இந்த அரசு அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு, அதாவது பிஜேபியில சொன்னாங்கல்ல, இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு பிஜேபிக்கு தவெகவை இழுப்பதற்கு என்று சொன்னார்கள் அல்லவா? அதுபோல ஒரு தவெகவை அழிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும், ஒரு நபர் விசாரணை கமிஷன் அறிக்கை வந்த பிறகுதான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் என்று காலம் தாழ்த்தி திமுக விஜய்க்கு உதவி இருக்கிறது, டிவிகேக்கு உதவி இருக்கிறது. அப்படிப்பட்ட கட்சி எப்படி வந்து இது திமுக டிவிகே அழிக்கும் சொல்லுங்க பாப்போம், எப்படி அழிக்கும்?
ம். ஓகே.
இப்ப டிவிக்கு அழிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய சக்தியா என்ன?
ம்.
டிவிகே அழிக்கக்கூடிய அளவுக்கு சக்தினா அது எம்ஜிஆர் மாதிரி இருந்தா தான் சக்தி.
<laughs>
நீ எம்ஜிஆருக்கு ஏணி வச்சாலும் எட்டாதே டிவிகே.
ம்.
அப்ப உதயகுமார் ஒத்துக்கிறாரா? டிவிகே வந்து எம்ஜிஆருடைய ஒட்டுமொத்த வாக்குகளையும் விஜய் வந்து எடுத்து விட்டார், விஜய் வந்து திமுகவுக்கு இனிமேல் எதிரி என்றால் விஜய் தான் அப்படின்ற நிலைமைக்கு அதிமுக கிடையாது, அதிமுக 3ஆம் இடத்துக்கு சென்று விட்டது, டிவிகேக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டின்னு விஜய் சொன்னாரே, அது உண்மை என்று திரு RB Udhayakumar ஒத்துக்கொள்கிறாரா?
ஓகே.
அப்ப ஒத்துக்கிறதான அர்த்தம். இப்ப திமுக ஒழிக்கணும்னா இப்ப இதை விட வேற என்ன சான்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு? ஆமா, இந்த சான்ஸை பயன்படுத்தலையே, புஷியானதை கூட அரெஸ்ட் பண்ணலையே, ஆதவர்ஜுனா அரெஸ்ட் பண்ணலையே, எந்த நடவடிக்கை எடுக்கலையே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அப்ப எதுவுமே இந்த வாய்ப்பு கிடைச்ச பிறகு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இவர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருந்தா மக்கள் பாராட்டியிருப்பாங்கல்ல, அதையே செய்யலையே இந்த திமுக அரசு. அப்புறம் எப்படி திமுக அரசு வந்து இவரை வந்து ஒரு எதிரியாக கருதும் சொல்லுங்க பாப்போம். இது தானா ஊதப்பட்ட பிம்பம். இந்த ஊதப்பட்ட பிம்பத்தை வந்து மக்கள் ஒருவேளை பார்த்து இந்த ஊடக விளம்பரங்களால், ஊடக வெளிச்சங்களால், ஊடகத்தினுடைய லைவ் போட்டதினால் அது பார்த்து ஒரு பயங்கர கூட்டம், எப்பா விஜய்க்கு இவ்வளவு கூட்டமா, எங்க பார்த்தாலும் கூட்டம், எங்க பார்த்தாலும் தலை, விஜய் கூட இத்தனை பேர் வராங்க, 1000 பேர் வராங்கன்னு மெச்சி கொண்டிருந்தவர்கள் அத்தனை பேரும் இது எல்லாமே மரண வியாபார கூட்டம், இந்த கூட்டம் வந்து மோதி தான் 41 பேர் பலிக்கு மரணத்திற்கு காரணமாகிவிட்டார்கள். பிரச்சனைன்னு வந்த உடனே தலைதெறிக்க ஓடியவன் எப்படி தலைவனாவான், இவன் வெறும் நடிகன் தான் என்ற நிலைமைக்கு மக்கள், பொதுமக்கள் வந்து விட்டார்கள், உணர்ந்து விட்டார்கள். இனிமேல் வந்து பொதுமக்களது வாக்கு விஜய்க்கு கிடைக்காது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்லையும் விஜயை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் அதிமுக என்றால் அதிமுக எந்த அளவுக்கு தன்னை இழந்து, தன் பலத்தை இழந்து, தன்னுடன் பணிபுரிந்தவர்களை இழந்து விஜயை நம்பி, நடிகனை நம்பி பின்னால் செல்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது எந்த அளவிற்கு அவர்கள் பலவீனமாக இருக்கிறார்கள் என்பது வெள்ளிடை மலையாக தெரிகிறது. எனவே விஜயை வைத்து, விஜயை சேர்த்து கொண்டு அதிமுகவும் பிஜேபியும் வந்தாலும் தமிழகத்திலே அவர்கள் 30% வாக்குக்கு மேலே வாங்க முடியாது என்பது நிதர்சனம்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.